என்ன ஸ்பேசிங்ண்ணா கொடுக்குறீங்க?
வந்து ஆக்சுவலாக மூணு அடி மூணு அடி டிஃப்ரென்ஸ்ண்ணா.
செடிக்கு செடி செடிக்கு செடி.
ஒரு ஒரு செடிக்கும் ஒரு ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் மூணு அடி டிஃப்ரென்ஸ்ண்ணா. இப்போ வந்து நாங்கள் வந்து அழகாக வந்து மூணு அடியில் கணக்கு பண்ணி இங்கே ஒரு குழி இங்கே ஒரு குழி இந்த மாதிரி மூணு அடியில் கணக்கு பண்ணி line straight line first straight line பிடிச்சி அதுலேருந்து மூணு அடி கணக்கு பண்ணி ஒவ்வொரு குழியாக போடுவோம்.
சரிங்கண்ணா
அடுத்து பிளான்டேஷன் ஆக்சுவலாக வந்து எப்படி பண்ணுவோம்னாக்கா, இந்த ட்ரேல இருக்கிற கன்று ஒவ்வொரு கண்ணாக எடுத்து ஒரு ஒரு குழியிலையாக நாங்கள் ஃபில் பண்ணிட்டு போவோம். உடனே வந்து
சரிங்கண்ணா. இப்போ இந்த குழி ஆழம் வந்து நீங்கள் காமிக்க காமிக்கிறீங்கல்ல, இப்போ இந்த ஸ்பேசிங் இந்த இந்த அளவுக்கு ஆழம் போதுங்களா?
ஆ
இன்னும் ஆழம் எடுக்கணுமாண்ணா?
இந்த ஆழம் போதும்ண்ணா. எல்லாம் வந்து ஒரு ஒரு டூ இன்ச் அளவுக்கு ஆழம் போதும். இதே பாருங்க, பார்க்கறதுக்கு உங்களுக்கு தெரியும். நாங்கள் எடுக்கும்போது இப்படி நல்லா ஒரு கை நோண்டிட்டு பாறையை நல்லா போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பிளான்டேஷன் பண்ணுவோம்.
அந்த கண்ணு வைங்க, அந்த கண்ணு எதோட மறைக்கணும்?
இது இது இந்த அளவுக்கு மறைச்சா போதும், அதிகமாக மறைக்கணும். இதே இந்த அளவுக்கு சும்மா ஒரு ஒரு விறகடை.
சரி சரி. இப்போ அந்த பஞ்சு மட்டத்துக்கு இதாக மறைச்சா போதுங்களா?
ஆ ஆ.